சமதக்கினி முனிவர். சத்தியவதிக்கு ரிஷிக முனிவருக்கும் பிறந்த குழந்தை சமதக்கினி முனிவர். சமதக்கினி முனிவர் ஒரு சிறந்த சிவபக்தர். நாள் ஆக ஆக, வயது ஆக ஆக அவருடைய பக்தி மிக மிக அதிகமாகியது. அதில் சிவபெருமான் மீது அவர் அளவு கடந்த அன்பு கொண்டவர். தன்னுடைய தவ வலிமையால் சிவபெருமானிடமே நேரில் பேசுவார். சிவபெருமானும் அவருடைய கூப்பிட்ட குரலுக்கு என்ன என்று கேட்பார். அந்த அளவுக்கு அவருடைய தவ வலிமை. சிவபெருமானுக்கு மிகுந்த பக்தியோடு சமதக்கினி முனிவர் நடந்தார். சிவ பக்தி நிறைந்த அந்த சமதக்கினி முனிவர் சிவபெருமானையே தன்னுடைய பேசுமாறு அழைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர். எல்லா கலைகளையும் கற்றார், வேதங்களை கற்றார். குறிப்பிட்ட வயதிலே அவருக்கும் திருமணமானது. ரேணுகா தேவி என்று பெயர். அவருடைய மனைவி பெயர் ரேணுகா தேவி.